நினைவுபடுத்திக் கொள்வதும் அவர்களை பற்றி பேசுவதும் அவர்களுடைய வழிமுறைகளை சரியாக பின்பற்றி நடக்குகின்ற ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக மாறுவதற்கும் அவைகள் எல்லாம் உதவியாக இருக்கும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. நாகூர் நாயகம் அவர்களை பற்றி சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இவர்கள் ஜமாதுல் ஆஹிருடைய மாதம் பிறை 10 ஹிஜ்ரி 1910வது வருடம் அவர்கள் பிறந்தார்கள். அயோத்தி என்று சொல்லப்படுகின்ற பகுதியினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மாணிக்கபூர் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் தான் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய துவக்கம், பிறப்பு என்பது ஏற்பட்டது. அவர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையில் பல்வேறு சேவைகளை செய்திருக்கிறார்கள், பல்வேறு கராமத்துகளை செய்திருக்கிறார்கள். அந்த கராமத்துகளை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நேரங்கள் போதாது, அவ்வளவு கராமத்துகள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அவர்களுடைய உஸ்தாதுனா ஹசரத் சையது முஹம்மது கௌஸ் ஹசரத் அவர்கள் அவர்களுக்கு உஸ்தாதாக ஆன்மீக ஆசானாக திகழ்ந்தார்கள். இப்படி இருக்கும் ஒரு சூழ்நிலையில் அவர்களிடத்தில் நல்ல முறையிலே தேர்ச்சி பெற்றவர்களாக சமூக சேவைகளை தாவாவுடைய பணிகளில் பல்வேறு பகுதிகளுக்கு இலங்கையிலும் அதே போல பாகிஸ்தான் இது போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்றவர்களாக தங்களுடைய தாவாவுடைய பணிகளை துவங்கினார்கள். அதனுடைய துவக்கமாக தமிழகத்திலும் பல்வேறு பகுதிகளில் அவர்கள் தங்களுடைய தாவாவுடைய பணிகளை செய்து இறுதியாக தஞ்சாவூர் பகுதிகளில் அந்த பகுதிக்கு வருகின்ற பொழுது அங்கே ஆண்ட தஞ்சாவூரை சார்ந்த, அதாவது நாயக்கர் வம்சத்தை சார்ந்தவர்கள் தான் அங்கே ஆட்சியாளர்களாக ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். அதிலே ஆட்சி புரிந்தவர்களில் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அந்த நாயக்குமார்களில் ஒரு மிக பெரும் ஒரு அரசர், அந்த அரசருக்கு ஏற்பட்ட ஒரு தீராத ஒரு நோய், அவர்களுடைய அற்புதங்களை பற்றி சொல்லும் பொழுது இதை குறிப்பாக எழுதுகிறார்கள். தீராத நோயால் சிரமப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் தான் அவர்கள் இப்படி கேள்விப்படுகிறார்கள், ஷாகுல் ஹமீத் பாதுஷா வலியுல்லா அவர்கள் ஒருவர் இருக்கிறார், அவருடைய கராமத்துகளும் அவர்களுடைய மிகப்பெரிய மகத்தான சேவைகளை பற்றி எல்லாம் எடுத்து சொன்ன பொழுது அவர்களுடைய அரச சபைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டு அரசரை சந்திப்பதற்கு வருகிறார்கள். அப்பொழுது அரசர் தன்னிடத்தில் இருந்த இயலாமையை சொல்லுகிறார், நான் இப்படி நோய்வாய்ப்பட்டு சிரமப்படுகிறேன், பல்வேறு மருத்துவர்கள் எனக்கு சிகிச்சை கொடுத்து விட்டார்கள், ஆனால் என்னால் சிகிச்சை பலனில்லாமல் நான் இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்காக வேண்டி துவாவை செய்யுங்கள், ஷிஃபாவுக்காக வேண்டி என்று சொன்ன பொழுது ஒரு நிமிடம் மௌனமாக இருந்து விட்டு சொன்னார்கள், உங்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு பறவையினுடைய உடல் முழுக்க முற்கள் குத்தப்பட்டு ஒரு சூடியம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு தன் மகனாரை அழைத்து அதை எடுத்து வர சொல்லி அவைகளை எடுத்த பொழுது அவர்களுக்கு பரிபூரணமாக குணமடைந்தது. இதோடு நிற்கவில்லை அவர்களுடைய கராமத்து. அடுத்தபடியாக அவர்களுடைய மனைவி பார்த்துவிட்டு உண்மையிலேயே தீராத ஒரு நோயாக இருந்த இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியது அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. உடனே மகானிடத்திலே வந்து சொன்னார்கள், எங்களிடத்திலே இன்னொரு குறை இருக்கிறது, எங்கள் இருவருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறோம், எங்களுக்கு குழந்தைக்காக வேண்டி துவாவை செய்யுங்கள். ஒரு சில வழிமுறைகளை சொல்லிவிட்டு நாயகம் அவர்கள் துவாவை செய்தார்கள். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெற்றது. கிடைக்கப்பெற்றவுடனே அவர்களுக்கு எண்ணில் அடங்காத மகிழ்ச்சி. ஏன் என்று சொன்னால், பொதுவாகவே குழந்தை பாக்கியம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். குழந்தை பெறாதவர்களுக்கு அதை பற்றி உண்டான கவலைகளும் சிரமங்களும் எவ்வளவு மன உளைச்சல் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அல்லாஹ் எல்லோருக்கும் குழந்தை பாக்கியத்தை தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி குழந்தை பாக்கியம் பெற்றவுடனேயே அவர்களுக்குள் எண்ணில் அடங்காத மகிழ்ச்சி. உடனே உங்களுக்கு ஏராளமான சொத்துக்களை நாங்கள் தருகிறோம், எங்களுடைய கஜானாக்களை அப்படியே வாரி இறைக்கிறோம் என்று சொன்ன பொழுது அதையெல்லாம் வாங்குவதற்கு மறுத்துவிட்டார்கள். இறுதியாக அந்த அரசருடைய பணிவான வேண்டுகோளுக்கு இணங்க அந்த நாகூர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் ஒரு 30 ஏக்கருக்கு அவர்களுக்காக வேண்டி இடம் ஒதுக்கீட்டு தரப்பட்டது. அந்த இடத்திலே பல்வேறு சேவைகளை செய்தார்கள். அங்கேயே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கை என்பது 69 வருட காலங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த சேவைகளும் பல்வேறு நாடுகளில் கொடுத்த தாவாவுடைய பணிகளும் ஏராளம் ஏராளம். அதோடு இல்லை, அவர்களுடைய கராமத்துகளும் தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுக்க அவர்களுடைய கராமத்துகள் பேசும் பொருளாக ஆக்கப்பட்டது. ஆகவே தான் அவர்களுடைய கந்தூரி அன்று பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தருபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் வரலாற்று குறிப்புகளிலே பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அழகிய இந்த விழாக்களில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரையும் அல்லாஹ் இறை நேசர்களுடைய நேசத்தை பெறுகின்ற நல்ல மக்களாக அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறுகின்ற நல்ல மக்களாகவும் இறை நேசர்களுடைய வழிகளில் வாழுகின்ற நல்ல மக்களாகவும் நம்மவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவதற்கு தௌஃபீக்கை செய்வானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தபடியாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது நம்முடைய Khairul bariyyah Arabic கல்லூரியுடைய முஅல்லிமாக்களை கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்வு.